வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலை தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு விஷயம் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம். நிறைய வந்து நீங்கள் கேள்விகள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புறீங்க, அது சம்மந்தப்பட்ட காணொலிகளும் போட சொல்கிறீங்க. அதனால் அந்த விஷயங்களை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி கடைசியாக ஒரு 10-15 காணொலிகள் வந்து ஜோதிடத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற காணொலி என்னென்னா, என்னோடய கிளைண்டோட அனுபவம். அதை தான் நான் கண்டினியூஸாக ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு கிளைண்ட்டு சேலத்துலேருந்து வந்திருந்தாருங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா வந்து, சார் நான் ஒரு லேண்டு வாங்கினேன். லேண்டு வாங்கின காலத்தில் இருந்தே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. லேண்டில் நிம்மதியாகவே இருக்க முடியல. இப்போ திடீர்னு வந்து அரசாங்கம் வந்து இந்த லேண்டை எடுத்துக்க போகிறோம், அந்த பக்கத்தில் வந்து ரோடு வருது, இந்த லேண்டு நாங்கள் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த லேண்டு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அந்த பிரச்சனைகள் தீருமா தீராதா? இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள லேண்டுக்காரன் வந்து ட்ரெஸ் பாஸ் பண்ணுறான், உள்ளே வரான், தேவையில்லாமல் சண்டைகள் சச்சரவுகள்லாம் நிறைய இருக்குது. இந்த லேண்டு வர்றதுக்கு முன்னாடி நான் ரொம்ப அமைதியாக லைஃப்பில் இருந்தேன். இந்த லேண்டு வந்துச்சு, வாங்கின அதிலிருந்தே பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாரு. சரி, உங்கள் ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னா அவர் ஜாதகத்தை கொடுத்தாரு. செவ்வாய் நல்லா இருக்குங்க, அவர் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கு. அப்போ நம்ம வந்து அவர்கிட்ட சொன்ன விஷயம் வந்து, நீங்கள் யார்கிட்ட லேண்டு வாங்குனீங்க அப்படின்னு கேட்டோம். என்னோடய சொந்தக்காரர் தான் அவர் அப்படின்னாரு. அவருடைய டேட் ஆஃப் பர்த் தெரியுமா அப்படின்னு கேட்டோம். இல்லை, அவரோட டேட் ஆஃப் பர்த் தெரியாது அப்படின்னாரு. ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னா அவர் ஃபோன் பண்ணார். அவர் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டாருங்க. ஸோ ரைட்டு, அதை வாங்கி பார்க்குறப்ப ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுதுங்க. என்ன விஷயம் புரியுது அப்படின்னு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இவருடைய செவ்வாய் உள்ள ராசி மிதுனம். அவருடைய ஜாதகத்தை பக்கத்தில் எடுத்து வச்சு பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் வந்து மிதுனத்தில் வந்து ராகு இருக்குது. அதாவது இவருடைய செவ்வாய் மிதுனத்தில் இருக்குது. ஓனர் லேண்டு வித்தார் இல்லையா, அவருடைய மிதுனத்தில் வந்து ராகு இருக்குது. இப்படி இருந்தால் வாங்கவே கூடாதுங்க. அதாவது உங்களுடைய செவ்வாய் உள்ள ராசி அல்லது புதன் உள்ள ராசி, இந்த ராசியில் லேண்டு விற்கிறவர் அவருடைய ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ இருந்துருச்சுன்னா அந்த லேண்டை நீங்கள் வாங்கக்கூடாது. வாங்கினதுலேருந்து கடைசி வரைக்கும் நிலப்பிரச்சனைகள் இருக்கும். இது தீருமா பரிகாரனுக்கான தீராது, பரிகாரம் கிடையாது. அப்போ எப்படிங்க லேண்டு வாங்கணும்?
மூலப்பத்திரத்தை வாங்குறீங்க இல்லையா, மூலப்பத்திரத்தை வாங்கி வில்லங்கம் பார்க்குற மாதிரியே அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை வாங்குங்க. சார் இதெல்லாமா செய்யணும்? கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். ஏன்னா லட்சக்கணக்கான ரூபா, கோடிக்கணக்கான ரூபா போட்டு ஒரு லேண்டை வாங்குறீங்க. ஸோ அவரோட ஜாதகத்தை நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அவரோட டேட் ஆஃப் பர்த்தை மட்டும் கேளுங்க. யாரோட டேட் ஆஃப் பர்த்து? உங்களுக்கு யார் லேண்ட் விற்கிறாரோ அவருடைய டேட் ஆஃப் பர்த் மட்டும் கேளுங்க. கேட்டு வாங்கிங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ராலஜி ஆப் வந்து நிறைய இருக்குங்க. அதில் அவரோட டேட் ஆஃப் பர்த்தை ஃபீட் பண்ணுங்கள். ஃபீட் பண்ணிட்டு உங்களோட ராசி கட்டத்தை எடுத்து வச்சிங்க. அவருடைய ராசி கட்டத்தை எடுத்து வச்சிங்க. வச்சுக்கிட்டு உங்கள் ராசி கட்டத்தில் செவ்வாய் எங்கே இருக்குன்னு பாருங்கள். நேராக அதே கட்டத்தில் ராகு இருக்கா வாங்காதீங்க, அவர்கிட்ட வாங்காதீங்க. ஓகே, உங்களோட ராசி கட்டத்தில் புதன் இருக்கா, அதே கட்டத்தில் ராகு இருக்கா, அவர்கிட்ட வாங்காதீங்க. இல்லையா வாங்கலாம். இதுதான் முக்கியமான கான்செப்ட். நீங்கள் வில்லங்கம் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி இதை ஜாதக வில்லங்கம். ஸோ இதை பார்த்து வாங்க. திரும்பவும் நான் முக்கியமாக சொல்கிறேன், உங்கள் கட்டத்தில் செவ்வாய் புதன் உள்ள ராசியில் லேண்டு விற்க போகிறவரோட ராசி கட்டத்தில் ராகுவோ கேதுவோ இருந்துச்சுன்னா அவர்கிட்ட லேண்டு வாங்காதீங்க. வாங்கினா அந்த பிரச்சனை வாழ்நாள் முழுக்க தீராது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு லேண்டு வாங்கும்போது எச்சரிக்கையாக இருங்க. பல கோடி ரூபா போட்டு லேண்டு வாங்குறீங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். நன்றி.